om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த திருச்செந்தூர் முருகனின் பாதத்தை தொட்ட உன் வாழ்க்கையில இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடப்பதை யாராலும் தடுக்க முடியாது. நான் சொல்றதை மட்டும் கேட்டு உன் வாழ்க்கையில சில மாற்றங்களையும் திருத்தங்களையும் உண்டு பண்ணிட்டீனா இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து முடியும். எவ்வளவு கோபம் வந்தாலும் ஆத்திரம் வந்தாலும் பொறுமை இழக்காம வேகமா வார்த்தைகளை விட்டுறாம எல்லா விஷயங்களையும் கவனிச்சு செய்ய பழகு. எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் வருத்தம் இருந்தாலும் நீ ஒருபோதும் கண்ணீர் விடக்கூடாது. உன் கூட பழகுனவங்களை பாதியிலேயே விட்டுடாம, உன்னை விலகி போறவங்களை தேடி போகாம, நீ எப்போதும் உனக்கான இடத்தை தக்க வச்சுக்கிட்டு தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து தைரியத்தோடு வாழக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கு நடக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களையும் உன் விருப்பப்படி நடத்தி தருவதற்காக தானே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கிற விதைக்கு தான் உயிராக மரமாக மற்றவங்களுக்கு உதவி பெரகமாக எழுந்து நிற்போன்னு தெரியாது. அதே போலதான் உனக்குள்ளும் ஒரு நெருப்பு உறைஞ்சிக்கிட்டு இருக்கு. உனக்குள் எரிஞ்சுக்கிட்டு இருக்க நெருப்பை நீ வெளிக்கொண்டு வா. உன்னோட இருளை மட்டும் விளக்காம உன்னை சுத்தி இருக்கிற பல பேர் வாழ்க்கைக்கு ஒளி தரக்கூடிய அளவுக்கு உன்னால பிரகாசமான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த அளவுக்கு அருமை பெருமையும் திறமையும் வாஞ்ச உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செஞ்சு தர்றதுக்காக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன்னை ஏமாத்துறவங்களுக்கு ஒரு விஷயம் புரியல. உன்னை ஏமாத்துனதை விட அவங்க மிக பெரிய விஷயமாக பல மடங்கு இன்னொருவரால் ஏமாற்றப்படத்தான் போறாங்க. எந்த விமானமும் அதன் ஓது ஓடுபாதை முடிஞ்சு போச்சுன்னா அதோட போய் நின்றுடாது. அதன் ஓடுபாதை முடிகிற இடத்துல இருந்து அது உயரே பறக்க ஆரம்பிச்சிடும். அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் ஒரு விஷயம் முடிவுக்கு வருதுன்னா அதே இடத்துல இன்னொரு விஷயம் மிக பெருசாக மிக பயங்கரமானதாக பறக்க ஆரம்பிக்கக்கூடிய வகையில நடக்க போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு புது தொடக்கத்தை கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போது உன் வாழ்க்கையில இருக்கிற தோல்விகளையும் பிரச்சனைகளையும் நினைச்சு நீ பின்வாங்காதே. நாளைக்கு உன் வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. தேவையில்லாத பயத்தினால் வருவது தோல்வி, துணிவிருந்தால் வருவது வெற்றி. நீ எப்போதும் துணிவுள்ள தைரியமான பிள்ளையாக இருக்கணுமே தவிர பயந்து கவலைப்பட்டு வாழ்நாள வீணாக்கிட வேணாம். நீ அழுகிறத விட சிரிச்சு சந்தோஷமா இருந்தாதான் மற்றவங்க உன்னை உற்று கவனிப்பார்கள். நீ வறுமையில இருக்கிறியாங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாது. நீ உடுத்தும் உடை அழகானதா இருக்கா, நல்ல விலையானதா இருக்கான்னு தான் கவனிப்பாங்க.
உன் மனசுல எவ்வளவு கஷ்டம் பிரச்சனைகள் இருந்தாலும் உனக்கு வலிச்சாலும் மனிதர்கள் உன்னை விமர்சனம் சொல்வதை குறைக்க போவதில்லை. மொத்தத்துல நீ என்ன இருந்தாலும் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் எப்படி வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இந்த உலகம் உன்னை கவனிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். இப்படிப்பட்ட உன்னை சுத்தி இருக்கும் மனிதர்களுக்காக நீ வாழ்வதை விட உனக்காக உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போ. நீ நல்ல பிள்ளையாக இருப்பதும் கெட்ட பிள்ளையாக இருப்பதும் உன்னுடைய விருப்பம். ஆனா உன்னை நம்பினவங்களுக்கு நீ எப்போதும் உண்மையாக இரு. எந்த சூழ்நிலையிலும் உன்னை நம்பியவர்கள் உன்னால ஏமாற்றப்பட்டதாகவோ உன்னால கவலைப்பட்டதாகவோ இருக்கக்கூடாது. வலிகளை ஏற்ற இதயம் கூட துரோகத்தை தாங்குவதில்லை. எவ்வளவோ வலியையும் வேதனையும் சுமந்துகிட்டு இருக்க மனிதர்களுக்கு நீ எந்த விதத்திலும் துரோகம் செய்யாம, சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக தவறு செய்யாத நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே. சில நேரங்கள்ல உன்னை யாராவது தாழ்த்தி பேசுனாங்கன்னா அவர்களை அப்படியே விட்டுடுவதுதான் உனக்கு சரியாக இருக்கும். ஏன்னா உன்னை தரம் தாழ்ந்து விமர்சிக்கக்கூடிய மனிதர்கள் அப்படிப்பட்டவர்களாக இருப்பதாலும், அவர்களுடைய வாழ்க்கை அவ்வளவு மோசமாக இருப்பதாலும், அவர்களுடைய நடத்தையும் செயலும் தரமற்றதாக இருக்கிறதாலையும் தான் மற்றவங்களையும் அவங்கள போலவே நினச்சிக்கிட்டு பேசுறாங்க. அவங்களால செய்யக்கூடிய மிஞ்சி மிஞ்சி அதிகபட்ச காரியம்னா அடுத்தவங்களை குறை சொல்றதும் விமர்சனம் செய்வதும் தான். அப்படி தரமற்ற மனிதர்களையும் தரம் தாழ்ந்து பேசும் மனிதர்களையும் உன் பக்கத்துல கூட சேர்க்காத. ஒருத்தரோட மனசுல நீ எந்த இடத்துல இருக்கிறங்கிறதும் அவங்க உன்னை என்னவா நினைச்சுக்கிட்டு இருக்காங்கன்றதும் சின்ன சண்டையில வரக்கூடிய வார்த்தைகளை வெளிப்பட்டு விடும். அதனால யார் உன்கிட்ட சண்டை போட்டாலும் கோபப்பட்டு பேசும்போதும் அவர்களது வார்த்தைகளை நீ கவனிச்சினா அவங்களோட மனசுல நீ என்னவா இருக்கிற, அவர்களிடம் உன்னை பற்றிய எண்ணங்கள் என்னவாக இருக்குதுன்னு தெரிய ஆரம்பிச்சிரும். யாருமே ஏதோ கோபத்துல பேசுறாங்க, அவசரப்பட்டு சண்டையில பேசுறாங்கன்னு நீயாக நினைச்சு சும்மா விட்டுறாத. பல மனிதர்கள் பல நேரங்கள்ல சொல்ல முடியாம மனசுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கிற வார்த்தைகளை எல்லாம் சண்டை வரும்போதுதான் இதுதான் சாக்குன்னு சொல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. உண்மை என்னன்னா அவங்க மனசுல ரொம்ப நாள் இருந்த விஷயத்தை தான் கோவப்படும் போது வெளியே கொட்டிடுறாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. எவ்வளவு வறுமை இருந்தாலும் எவ்வளவு கஷ்டம் உனக்கு இருந்தாலும் ஒருபோதும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் சுயமரியாதை இழந்து விடாமல் எப்போதும் தலை நிமிர்ந்து நீ வாழ கத்துக்கோ. உன்னுடைய நண்பனே உனக்கு துரோகம் செய்யக்கூடிய எதிரியாக மாறினாலும் அவங்க கிட்ட போய் புலம்புவதோ அல்லது வார்த்தைகளை கொட்டி கோபப்படுவதோ வேண்டாம் என் செல்வமே.
நீ கஷ்டப்பட்டு ஒரு முயற்சி செஞ்சு தோற்றே போனாலும் மனமுடைஞ்சு போகாம எல்லாம் சரியாயிரும் நம்பு. எதுவும் கடந்து போகும்னு நீ தைரியமாக இருந்தா உனக்கானதை அதை நல்லபடியாக கடந்து வரக்கூடிய வழிகளை உன் அப்பன் murugan நான் காட்டுவேன். கவலைப்படாதென்று எல்லாரும் சொல்றது ரொம்ப நல்ல விஷயம், அது ஆறுதலான விஷயமும் தான். ஆனா அடுத்தவங்க வந்து நீ கவலைப்படாதன்னு உனக்கு ஆறுதல் சொல்வதற்காக காத்திருக்காம நீயே உனக்கு தைரியம் சொல்லிக்கிட்டு அடுத்து என்ன செய்யணுன்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை நகர்த்திக்கிட்டு போறதுதான் சரியானதாக இருக்கும். நீ எதை இழந்தியோ அதை விட சிறந்தது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லது அல்ல என்பதை காலம் உனக்கு உணர்த்ததான் போகுது. நீ நம்பிக்கையோட காத்திருந்தீனா உனக்கானது உன்னை தேடி வரும் என் செல்வமே. பக்கத்து வீட்டுக்காரனுக்கு நீ நல்லா வாழ்ந்தீனா உன்னுடைய வளர்ச்சி பிடிக்காது. ஆனா சொந்தக்காரவங்களுக்கு நீ வாழ்வதே பிடிக்காது. எப்பவுமே சொந்தக்காரங்களை கூட வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துடலாம்னு மட்டும் மனிதர்கள் நினைக்க முடியாது. ஏன்னா சொந்தக்காரங்களை கூட வச்சுக்கிறது சொந்த செலவுலையே சூனியம் வச்சுக்கிறது போலதானே இப்போது மாறிவிட்டது. எதிரியை கூட நம்பி சமரசமா சேர்ந்துடலாம். ஆனா சொந்தக்காரவங்க நல்லவங்களா மாறிப்பாங்கன்னு நம்பி போனீன்னா அவங்க காரியவாதியா அவங்க வேலையை முடிச்சுக்கிட்டு உன் உறவை அத்துட்டு போய்கிட்டே இருக்கக்கூடியவர்களாக சுயநலம் பிடித்த மிருகங்களாகத்தான் இப்போது இருக்காங்கன்றத சொல்றதுக்கே எனக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. ஆனாலும் உண்மை அதுதானே. சொந்தக்காரங்கன்ற பேர்ல காரியவாதியாக இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு வச்சுக்கிட்டு தான் உன் கூட பேசவும் பழகவும் சொந்தம் கொண்டாடவும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால எதிரியை கூட சுலபமாக நம்பி சமரசமாகிவிடு. சொந்தக்காரர்களிடமும் துரோகிகளிடமும் கொஞ்சம் கவனமாக இருந்துதான் ஆகணும். ஒருத்தர் இல்லாட்டி அந்த இடத்துக்கு இன்னொருத்தர் வர்றதுக்காக ஆயிரம் பேர் தயாரா இருப்பாங்க. ஆனா எப்போதும் உனக்கு பிடிச்சவங்க இடத்தை இன்னொருத்தர் நிரப்பவே முடியாத அளவுக்கு நீ மட்டும்தான் எல்லாரையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்க. ஆனா நீ இல்லாத இடத்தை இன்னொருவரை நிரப்பிக்கிட்டு எல்லாரும் நிம்மதியாதானே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்களை மற்றவங்களால நினைவுபடுத்ததான் முடியுமே தவிர யாராலும் அவர்களுடைய இடத்தை நிரப்பிவிட முடியாது. உன்னை பெத்த தாயாகவும் தந்தையாகவும் யாராவது இதுவரைக்கும் உனக்கு தோணியிருக்காங்களா? அவங்கள போல இருக்காங்க, அவங்கள போல ஏதோ ஒண்ணு செய்வாங்களே தவிர உன்னை பெற்ற தாய் தந்தையரை போல உன்னிடம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உனக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடிய எந்த மனிதரையும் இந்த உலகத்துல பார்க்க முடியாது. அப்படிதான் ஒரு சில உறவுகளை மட்டும் வேறு யாராலும் நிரப்பிவிடவோ அதற்கு பதிலீடாக வந்து வச்சுக்கவோ முடியாது. இருக்கிற வரைக்கும் உன்னை பெத்தவங்களை நல்லா பார்த்துக்கோ. அதே போல நீ உன் வாழ்க்கையில உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் செய்ய வேண்டிய கடமையையும் பொறுப்பையும் சரியாக செய்துவிடு என் செல்வமே.
தேவையில்லாம உன் நிலைமையை விமர்சிப்பவர்களிடம் நீ சிரிச்சுக்கிட்டே சொல்ல வேண்டியது யாருடைய வாழ்க்கையும் இன்னும் முடியலன்னு தான். ஏன்னா உன் வாழ்க்கையில இன்னும் நீ அடைய வேண்டிய சந்தோஷங்களும் பெற வேண்டிய வெற்றிகளும் பார்க்க வேண்டிய மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்களும் நிறைய இருக்கு. அப்படி உனக்கான எல்லாத்தையும் மிக சிறப்பாக உன் கைகளை ஒப்படைப்பதற்காக தான் என்னுடைய பாதத்தை தொட சொன்னேன். எதுவுமே யாருமே இல்லாம அனாதையாக வாழ்பவர்கள் எந்த அளவுக்கு வருந்துவாங்களோ அதை விட எல்லாருமே இருந்தும் அனாதையாக வாழ்றவங்க தான் இந்த உலகத்துல அதிகம் வருத்தப்படக்கூடியவர்களா இருக்காங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையால சில உறவுகளை பிரிஞ்சு தனியாக வாழும் மனிதர்கள் அவசரத்துக்கும் அவசியத்துக்கும் கூட ஒருத்தரும் வந்து நிக்க மாட்டாங்களே, நம்மளே எல்லாத்தையும் தனியா சமாளிக்க முடியாம தவிக்கிறோமேன்னு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு மனசளவுல அனாதையாக வாழக்கூடிய நிறைய பிள்ளைகளை இந்த பூமியில நான் பார்க்கிறேன். நீ ஒருபோதும் யாரையும் தேவையில்லாத உறவுகள் நினைச்சு தூக்கி எறிஞ்சு கஷ்டப்பட்டு அனாதை போல வாழ வேண்டாம் என் செல்வமே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் அனுசரிச்சு போ. நீ வாழ்வதற்கு பணம் காசு கொடுத்து யாரும் உதவி செய்யலைனாலும் உனக்கு கெட்டதாவது செய்யாம உபத்திரம் செய்யாமலாவது இருக்கலாம். என் அன்பு பிள்ளையே, யார் எப்படி இருந்தாலும் உன்னை காப்பாற்றவும் உதவி செய்யவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ கவலைப்பட வேணாம். இப்போது உனக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் நோய் நொடியையும் தீர்த்து வச்சு இனி உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நிம்மதியா சந்தோஷமா வாழ்க்கையில முன்னேற்றத்தோட முகமலர்ச்சியோட வாழும்படி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். பலங்கிறது வேற ஒன்றும் இல்லை. நீ கதறி அழுகுவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் வெளியே காட்டிக்காம சிரிச்சுக்கிட்டே சமாளிப்பதுதான். நீ சிரிக்கிறதுனால உன் வலியையும் வேதனையையும் மறந்துட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு தானே எல்லா மனிதர்களையும் சந்தித்து சமாளித்து வாழ்ந்து வருகிறாய். கவலைப்படாத. உன் நல்ல மனசுக்கு நீ நினைக்கிறத விட நல்ல வாழ்க்கைய உன் அப்பன் murugan அமைச்சு கொடுப்பேன். இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில அவ்வப்போது நடந்த விஷயங்களையும் நீ பட்ட கஷ்டத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டினா இனிமே நீ எதுக்காகவும் யாரையும் நம்பி ஏமாந்து போக வேண்டிய சூழ்நிலையோ, யாருக்காகவும் காத்திருப்பதோ, யார் வார்த்தைகளையும் கேட்டு கண்ணீர் வடிக்கும் சூழ்நிலைகளையோ உருவாக விடமாட்டேன் என் செல்வமே. ஏன்னா இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில பல விஷயங்கள் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக நடந்து உனக்கு துன்பத்தையும் துக்கத்தையும் கொடுத்ததெல்லாம் எனக்கு தெரியும். அதனாலதான் நடந்த நிகழ்வுகளை நீ பத்தி யோசிக்கிறத விட அதனால உனக்கு கிடைத்த அனுபவங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு பார்த்து இருந்துக்கோன்னு சொல்றேன். யார் உனக்கு கை கொடுத்தாங்க, யார் உன்னை காலை வாரி விட்டாங்கன்றதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இனிமே மனிதர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருப்பது தானே உனக்கு நல்லது.
உன் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட எப்போதுமே அதிகமாக பேச்சு வச்சுக்காத. ஏன்னா உனக்கு ரொம்ப பிடிச்சவங்க நீ தேடி தேடி போய் பேசி ஒரு கட்டத்துக்கு மேல அவர்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையால உன்னை பிடிக்காம போகும்போதோ அல்லது அவங்க உன்கிட்ட பேச நேரமில்லைன்னு சொல்லி விலகும் போதோ அந்த பிரிவையும் அப்படி ஒதுக்கி வைப்பதையும் நிராகரிப்பதையும் தாங்கிக்க முடியாம உன் மனசுல நீ எவ்வளவு வலியையும் வேதனையையும் அனுபவிப்பன்றது எனக்கு தெரியும். உன்னுடைய உண்மையான அன்பு அவர்களுக்கு புரியாது, புரிய வைக்கவும் முடியாது. ரொம்ப யதார்த்தமா அப்பாவியா வெகுளித்தனமாக நீ வச்சிருக்கிற இந்த அன்பை புரிந்து கொள்ளக்கூடிய தகப்பனாக உன் அப்பன் முருகன் நான் மட்டும்தான் இருக்கேன். யாரையும் முழுசா நம்பி நீ கஷ்டப்பட வேண்டாமேன் செல்வமே. நீ போற பாதையில தடைகள் இருந்தா அது தகர்த்து அடிச்சு உடைச்சு நொறுக்கிட்டு தான் போகணுன்ற அவசியம் இல்லை. எறும்புகள் எப்படி போற பாதையில ஏதாவது ஒரு தடை இருந்தா வளைஞ்சு நெளிஞ்சு தவிர்த்து விட்டு போகுமோ, அதே போல உன்னுடைய பிரச்சனைகளையும் தாண்டி தவிர்த்து விட்டு கடந்து போகக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா எல்லாமே சரியாயிடும். ஆனா இந்த கலியுக காலத்து மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா, தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னை சார்ந்தவர்களும் தனக்கு எதிரில் இருப்பவங்களும் நிச்சயமா கஷ்டப்படணும், தனக்கு ஒரு கண் போனா அடுத்தவனுக்கு ரெண்டு கண் போகணும்னு நினைக்கக்கூடியவர்களாக, அடுத்தவன் கஷ்டப்படுறதை பார்த்து சிரிச்சு ரசிச்சு வேடிக்கை பார்க்கக்கூடிய கொடூர புத்தி உள்ளவர்களாக மனிதர்கள் இருப்பதை நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.